இல்லை இப்போ ஹெச் ராஜா அண்ணாமலை தமிழிசை இவங்க எல்லாம் ஆதரிக்கிறாங்கன்ற காரணத்தினாலேயே அதுக்கு நான் வந்து எப்படி பாஜக ஆதரவாளர் சொல்ல முடியும் அர்ஜுன் சம்பத் ஆதரிக்கிறாருங்க இருக்கிற ரொடில கடைசி ஓடி அந்த ரொடி தான் சும்மா வைத்த ரோடி வாய்வுதாரு அவர் ஆதரிக்கிறார் விரைவில் எங்கிட்ட வந்து சேருவார் சீமான் அப்படின்னு நாங்களாம் சொன்னோம் சீபாட்டி யார் சொன்னது தமிழிசை சொன்னாங்க சீமான் ஆதாரம் கேட்டால் நாங்க ஆதாரத்து சொன்னது யாரு அண்ணாமலை சொன்னாரு விரைவில் எங்களும் யார் சொன்னது அர்ஜுன் சம்பத் சொன்னாரு அப்புறம் நீ எங்களும் சொன்னார் சொன்னாரு அவங்க சொல்றாங்க அது அதுக்கு அவரு பொறுப்பேற்க முடியும் யாரு சீமான் பொறுப்பேற்க முடியுமா சங்கி என்றால் சக நண்பன் சொன்னது யாரு சீமான் தான் அப்புறம் எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து ஒரே கோரஸ் பாடுறாங்க நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல ஐயோ அது கோரஸ் இல்ல தனித்தனி இசைங்கிறீங்க இப்ப நாம் தமிழர் வந்து ஈவேரான்னு சொல்றாங்கல்ல அதை எப்படி பாக்கு நல்லா சொல்லட்டும் ஒண்ணு அவசியம் சார் அவர் பேர் ஈவேரா ஆமா நான் தான் சொல்லிட்டுதான் சொல்றேனே ஈவேரா இருந்து ரொம்ப இருப்பாரு நீங்க இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வயசுல அவர் இருந்துருந்தாருண்ணா பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன ஈவேரா எப்படி இருக்கேன்னு கேட்டா நல்லா இருக்கேங்க அப்படி தான் சொல்லுவார் அவர் ஒரு நாளும் தன்னை அவர்கள் பெயர் சொல்லி கேட்டது அவர் அவமானமா பேசினவனுக்கே அவர் வருத்தப்பட்டதில்லைங்க அவர் சொல்லுவார் நான் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன் இந்த எல்லாம் பார்த்தா நடக்காது அப்படித்தான் பேசுவான் பேசிட்டு போறான் அவர் என்னைக்காவது என்ன தப்பா பேசினான்னு பெரிய வழக்கு வழங்க போட்டுக்காரங்க பெரியார பேசாத பேச்சாங்களோ அது எந்த வழக்குல போய் மன்னிப்பு கேட்டு இருக்காரா எந்த வழக்குல அவர் வேல இத்தனை வழக்கு இருந்துச்சு எந்த வழக்குல மன்னிப்பு கேட்டார் பெரியார் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுங்க உடம்பு உடல்நிலையை சரி காட்டி எனக்கு கிட்னி சரியில்லைன்னு சொல்லி எனக்கு குடல் நெருக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி ஏதாவது சொல்லி மன்னிப்பு கேட்டு இருக்காரா நீ இந்த பக்கம் இப்ப நீ பெரியாரை பேசுறாங்கள அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான் அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான் ஏதேதோ காரணத்துல என் பொண்டாடி உடம்பு சரியில்லை எனக்கு வயசாகிடுச்சு எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு சுகர் இருக்குது எனக்கு கிட்னி வேலை செய்யலை ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்னு அவ்வளோ பேரும் கேட்டிருக்கேன் பெரியார் ஒருத்தர் எதாவது ஒரு வழக்கு காட்டுக்கு நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் ஆமாம் நான் சொன்னேன் பேர் பெரியார் பிள்ளையார் சிலையை உடச்சிட்டாருன்னு வழக்கு சரியா நோக்கம் பிள்ளையாரை சிறுமைப்படுத்துவது அல்ல அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது அதனால் நீதிபதி என்ன நினைக்கிறாரு ஏதாவது ஒரு இடத்த தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா விட்டுடலாம் அவரை ஆனால் அதை அவர் சொல்லணும் அப்படிங்கிறக்காக மடக்கி மடக்கி கேள்வி எக்கிறாரு பெரியாரை விடுவிப்பதான் தான் நோக்கம் நீதிபதிக்கு கேட்குறாரு பெரியார் உடனே நிப்பாட்டி நீதிமன்றத்தை சொல்கிறாரு ஐயா நீங்கள் ஏதோ மடக்கி மடக்கி பேசுகிறீங்க நான் படிக்காதவன் எனக்கு அதெல்லாம் புரியாது என்னை நேரடியாக புள்ளையார் சிலையை உடச்சியான்னு கேளுங்க அப்படிங்கிறார் புள்ளையார் சிலையை உடைச்சிங்களான் ஆமாம் உடைச்சேன் அப்படின்னாரு அவ்வளோதான் வழக்கு முடிஞ்சு நீ என்னை உன்னெழுப்புங்களுக்கு நான் உடச்சிட்டேன் இங்கே வந்து அதுக்கு அப்புறம் கைது அவர் விழுந்துருச்சு அது பிடிச்சி இது பண்ணு சொல்லாம் வெளியேற விரும்பலை நீங்கள் நேரடியாக கேளுங்கன்னு சொல்லி போனவர் அப்படி ஒரு பொழுதும் தான் எடுத்த தான் சொன்ன சொல்லுலேருந்து எடுத்த முடிவுகிறது பின்வாங்காத ஒருத்தர்